விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற நாங்குநேரி அதை தாழ்ந்து புகழ்ந்து பணிந்திட வாரீர் வாரீர் என்று எல்லோரையும் அழைத்தான் மகாகவி பாரதி. விடுவதற்காக திருநெல்வேலியினுடைய மாவட்ட ஆட்சியர் பெருமை மிகு டாக்டர் கார்த்திகேயன் அவர்கள்.
பாருக்கெல்லாம் திலகம் நமது பாரத தேசம். ஆம், இந்த பாரத தேசத்தினுடைய 75வது குடியரசு தின விழாவில்.
இதனைத் தொடர்ந்து அணிவகுப்பு மரியாதை நடைபெறும். 75வது
திரு சுப்பிரமணியன் அவர்கள் தலைமையில் வாத்திய இசைக்குழுவினர் முன்னின்று அழைத்து செல்ல காவல் ஆய்வாளர் திருமதி டி சுஜாதா அவர்கள் காவல்துறையினரின் அணிவகுப்பிற்கு தற்போது தலைமை தாங்கி நடத்தி கமாண்டர் முத்துமாரி தேர்ட் பிளட்டூன் கம்பீரமான நமது காவலர்களுடைய அணிவகுப்பு மரியாதையினை நமது மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள்
வழங்க வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். திருநெல்வேலி மாவட்ட காவல்துறையினர்களுக்கான அணிவகுப்பு அவர்களுக்கான ஆஸ்மின்
காவலர் மகாதேவன் தலைமை காவலர், ராஜன் தலைமை காவலர், டேவிட் ராஜ் தலைமை காவலர்,
பக்கீர் பாவா தலைமை காவலர், குமார் தலைமை காவலர், அருண் அருணாச்சலம் தலைமை காவலர், அவர்களை தொடர்ந்து அருள் செல்வின் தலைமை காவலர், துர்க்கை சாமி தலைமை காவலர், சிங்கத்துறை தலைமை.
இப்பொழுது பதக்கங்கள் அணிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
அவர்களை தொடர்ந்து சுடலை அவர்கள் தலைமை காவலர் அவர்களுக்கு அணிவிக்கப்படுகின்றது. அவர்களை தொடர்ந்து சந்திரசேகர் தலைமை காவலர், அவர்களை தொடர்ந்து அருணாச்சலம் தலைமை காவலர், அவர்களை தொடர்ந்து ராஜேஸ்வரி பெண் தலைமை காவலர், அவர்களை தொடர்ந்து ராமலட்சுமி பெண் தலைமை காவலர், அவர்களை தொடர்ந்து பெண் தலைமை காவலர் செந்தாமரை அவர்களுக்கு அறிவிக்கப்படுகின்றது. அவர்களை தொடர்ந்து பாலகிருஷ்ணன் தலைமை காவலர், அவர்களை தொடர்ந்து ஆனந்த் தலைமை காவலர் அவர்களுக்கு அறிவிக்க.
கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த அணிவகுப்பு நிகழ்வினை தேர்ட் பிளட்டூன் கமாண்டர் செல்வமுருகன் அவர்களும், செகண்ட் பிளட்டூன் கமாண்டர் முத்துமாரி அவர்களும், ஃபர்ஸ்ட் பிளட்டூன் கமாண்டர் சவுந்தரராஜன் அவர்களும் தலைமை தாங்கி நடத்தி சென்று கொண்டிருக்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து ஹோம் கார்டு கமாண்டர் பழனிசாமி அவர்களும் தற்போது ஃபர்ஸ்ட் பிளட்டூன் தங்களுடைய கம்பீரமான அணிவகுப்பு நிகழ்வினை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து செகண்ட் பிளட்டூன் தங்களுடைய அணிவகுப்பினை நடத்தி காண்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அற்புதமான நிகழ்வு. தற்போது fire service commander M Raja அவர்களுடைய தலைமையிலே தீயணைப்பு படை வீரர்களின் அணிவகுப்பு மரியாதை. அதனைத் தொடர்ந்து ஹோம் கார்டு கமாண்டர் பழனிசாமி அவர்களுடைய தலைமையிலே தற்போது அணிவகுப்பு மரியாதை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து NCC boys senior under officer Selvan Gopikumar தலைமையில் நாட்டு தேசிய படையினுடைய அணிவகுப்பு மரியாதை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. NCC girls senior under officer Selvi S Janani உங்கள் தலைமையிலே மாணவிகளுடைய அற்புதமான இந்த அணிவகுப்பு மரியாதை தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காவல்துறை அதிகாரிகளுடைய மரியாதையினை மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நமது திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்கள் அணிவகுப்பு நடத்தி காண்பித்த காவல்துறை அதிகாரிகளை அறிமுகப்படுத்தி வைக்கின்ற நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இப்பொழுது அதனை ஏற்று
வண்ண பலூன்கள் பறக்கப்படப்படுகின்றது. நம்முடைய மகிழ்ச்சியினுடைய அடையாளமாக 75வது குடியரசு நன்னாளை முன்னிட்டு அருமையான வண்ண பலூன்கள் பறக்கப்படப்பட்டிருக்கின்றது. இப்போது நல உதவிகள் வழங்கும் விழா. எஸ் தமிழ்செல்வன் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. அழகிய பாண்டியபுரம் மாவட்ட மாற்றுத்திறனாளி நலத்துறையின் சார்பில் மாரியப்பன் அவர்களுக்கு மோட்டார் பொருத்தப்பட்ட சக்கர நாற்காலி வழங்கப்படுகின்றது. 99,500 ரூபாய். தோப்பு பெட்டி. அவரை தொடர்ந்து விலையில்லா தோப்பு பெட்டி.
திரு பாரதிதாசன் வண்ணார்பேட்டை அவர்களுக்கு விலையில்லாத தேய்ப்பு பெட்டி ரூபாய் 6552 ரூபாய் மதிப்பிலே வழங்கப்படுகிறது. திருமதி சசிகலா அவர்களுக்கு விலையில்லாத தையல் இயந்திரம் இப்பொழுது வழங்கப்படுகிறது. திருமதி சகுந்தலா அவர்களுக்கு விலையில்லாத தையல் இயந்திரம் இப்பொழுது வழங்கப்படுகிறது. திருமதி பானுபிரியா அவர்களுக்கு விலையில்லாத தையல் இயந்திரம் தற்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
ரோட்டோவேட்டர் 34,000 மானியத்தொகையோடு வழங்கப்படுகின்றது.
பாளையங்கோட்டை அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
அடுத்து தர்மராஜ், காவல் ஆய்வாளர், ஏர்வாடி காவல் நிலையம். அவர்களை தொடர்ந்து சாவித்ரி, உதவி காவல் ஆய்வாளர், திருநெல்வேலி தாலுகா காவல் நிலையம். அவர்களை தொடர்ந்து ஆண்டோ பிரதீப், காவல் உதவி ஆய்வாளர்.
திரு சிவா காவல் உதவி ஆய்வாளர், பாலசுப்ரமணியன் சிறப்பு உதவி ஆய்வாளர்,
திரு சிறப்பு உதவி ஆய்வாளர் மாவட்ட குற்றப்பிரிவு படை திருநெல்வேலி தொழில்நுட்ப பிரிவு திருநெல்வேலி மாநகரம். திரு MC Vigneshwar உதவி ஆய்வாளர் தொழில்நுட்ப பிரிவு திருநெல்வேலி மாநகரம். திரு டி சுரேஷ் உதவி ஆய்வாளர் தொழில்நுட்ப பிரிவு திருநெல்வேலி மாநகர். இவர்களை தொடர்ந்து திரு we Sudalaimuthu தலைமை காவலர் தொழில்நுட்ப பிரிவு திருநெல்வேலி மாநகர்.
அவர்களை தொடர்ந்து பூலோக பாண்டியன் தொழில்நுட்ப பிரிவு. அவர்களை தொடர்ந்து சொக்கலிங்கம் இளநிலை உதவியாளர். அவர்களை தொடர்ந்து கற்பகவல்லி. அவர்களை தொடர்ந்து மகேஷ்குமார். அவர்களை தொடர்ந்து தகவல் பதிவு உதவியாளர் ராஜா. அவர்களை தொடர்ந்து விஜயகுமார் தகவல் பதவி உதவியாளர். சாம்வேல் ஜெயராஜ் குழு தலைவர்.
திரு எஸ் வினோத் உதவிக்குழு தலைவர் திருநெல்வேலி மாநகரம். திரு மாசிலாமணி ஊர்காவல் படை வீரர் திருநெல்வேலி மாநகரம். திரு அந்தோணி சாமி ஊர்காவல் படை வீரர்.
முத்து, திரு சே முருகன் அவர்கள், திரு சே முத்துக்குமார் அவர்கள், திரு சு செல்வம் அவர்கள்.
அவர்களை தொடர்ந்து மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையினுடைய திட்ட இயக்குனர் நம்முடைய சுரேஷ் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. மரியாதைக்குரிய மா சுகன்யா அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. அவர்களை தொடர்ந்து அரசு மருத்துவக் கல்லூரி, அவர்களை தொடர்ந்து இணை இயக்குனர் மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் மருத்துவர் லதா.
தொடர்ந்து மாவட்ட மாற்றுத்திறனாளிக்கு வழங்கப்படுகிறது. தொடர்ந்து திரு சந்திர.